எங்கேயாவது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். தொழில் சார்ந்த விரயமோ தொழில் சார்ந்த வரவோ ரெண்டும் கலந்த காலமாக இருக்கும். ஹெல்த் கன்சர்ன் ஏதாவது இருக்குன்னா அதை கவனிச்சிக்க வேண்டிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்துக்குரிய ஒரு நியூஸ் இவங்களுக்கு வந்து வரும். வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ramanan பேசுகிறேன். இந்த இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம ப மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். வணக்கம். இப்போ வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்குரிய ஆடி மாத பலன், தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி மாத பலனை பார்ப்போம். அதாவது ஜூலை பதினேழிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையும் இருக்கக்கூடிய பலன். இப்போது சிம்மராசி அன்பர்களுக்குரிய கிரக அட்டவணையை பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில், அதாவது கடகத்தில் சூரியன், சுக்கிரன், புதன். சுக்கிரன் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி தன்னுடைய ராசிக்கே, அதாவது சிம்மத்துக்கே வரார். இவங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து அதாவது கன்னியில் வந்து கேது பகவான் இருக்கார். இவங்க ராசிக்கு ஏழாம் இடமாகிய கும்பத்தில் வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். இவங்க ராசிக்கு எட்டாம் இடமான மீனத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். இவங்க ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? இவங்களுக்கு வந்து ராசியாதிபதியான சூரிய பகவானே பன்னெண்டில் மறைவு அப்படிங்கும்போது இவங்க வந்து எங்கேயாவது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். இல்லை ஒரு ஃபாரின் சோர்ஸ்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ இவங்களுக்கு வந்து இன்கம் வரக்கூடிய ஒரு ஒரு சமயமாக இருக்கலாம். ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து ரெண்டு பதினொன்று கூடிய புதனோடு சேர்ந்து ராசியாதிபதி இருக்கிறதுனால அந்த ஒரு காலகட்டம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை சொல்பவர், மூன்று பத்து குடைவர், அவரும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விரயமோ தொழில் சார்ந்த வரவோ ரெண்டும் கலந்த காலமாக இருக்கும் இந்த காலகட்டம். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ராசியாதிபதியான சூரியன் வந்து பன்னெண்டில் மறைவதனால் இவங்களுக்கு வந்து எந்த விஷயம் கிடைக்கிறதாக இருந்தாலும் கொஞ்சம் டிலேடாக கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்லாவே கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். இவங்களுக்கு ராசிக்கே வந்து சுக்கிரன், அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரும்பொழுது அந்த தொழில் சார்ந்த நல்ல நியூஸ் வந்து இவங்களுக்கு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி இவங்க மனைவி, இவங்களை வந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு காலம். அவங்களுடைய ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னாக்கா முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா சனீஸ்வரர் ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கறது வந்து சுக்கிரனை. ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் கன்சர்ன் ஏதாவது இருக்குன்னா அதை கவனிச்சிக்க வேண்டிய ஒரு காலம். அதை வந்து முன்னோக்கியே நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னாக்கா ஜூலை முப்பத்துக்கு ஒன்றுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை வந்து கவனித்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் ஏதாவது பிரச்சனை இருக்குனாக்கா சால்வ் பண்ணிட்டோன்னாக்கா அந்த பிரச்சனை வந்து இவங்களுக்கு தீர்ந்துடும். அதை வந்து டிலே பண்ணோன்னாக்கா முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறமா கண்டிப்பாக இவங்க வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல இவங்களுக்கு வந்து பாக்ய பாதகாதிபதியான செவ்வாயும் குரு பகவானும் பூர்வ புண்ணியாதிபதியும் சேர்ந்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்துக்குரிய ஒரு நியூஸ் இவங்களுக்கு வந்து வரும். ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து ஓகே ஆகி இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். இப்போ சுக்கிரனும் சனீஸ்வரரும் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து கல்யாணத்துக்கு வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா ஆகஸ்ட் பதினாறுக்குள்ளே அந்த வரன் வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு பாக்கியமும் இவங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த பீரியடை வந்து இவங்க வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு காலம். இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் தடை எதுவாக இருந்தாலும் அது வந்து நீங்கி போய் அது வந்து முன்னேறக்கூடிய காலம். அதில் வந்து இவங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாயும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அது வந்து இன்னும் கிளியராகி ரொம்ப ஸ்மூத்தாக இவங்களுக்கு வந்து ஃபண்ட் இன்ஃப்ளோ வரக்கூடிய ஒரு காலகட்டம். இவங்க வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஏதாவது பண்ணணும், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்னு நினச்சாங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் நன்றாகவே நடக்கும். இவங்க பார்ட்னர்ஷிப் டீல் மட்டும் எங்கேயும் போடாமல் இருந்தால் சரி. இந்த காலகட்டத்தில் யாரும் பார்ட்னர்ஷிப் டீல், அதாவது சிம்மராசி அன்பர்கள் யாருமே பண்ணாமல் இருப்பது நன்று. எனக்கு ஏழு கூடையவர் வந்து ஆல்ரெடி சனீஸ்வரர் அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், அதுவும் வக்கரமாக இருக்கார். அப்போ அந்த பார்ட்னர்ஷிப் டீல் ஏதாவது போட்டிங்கனாக்கா ஒரு தடவைக்கு ஒரு நாலு தடவையாவது நீங்கள் அதை வந்து ரீசெக் பண்ணி தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். அதே மாதிரி லீகலாக நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷனை ஒரு நாலு தடவையாவது நீங்கள் வந்து பரிசோதித்து பாருங்கள். அதுக்கப்புறமா ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி குழந்தைகளுக்காக வேண்டி ஏதாவது ஒரு நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒரு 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 காலமாக இந்த காலம் வந்து அமையும். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுப விரயத்துக்கு மேபி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சுப காரியம் பண்ணி வைக்கலாம், கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கல்யாணங்கள் பண்ணி வைக்கலாம். ஏதாவது ஒரு சுப காரியத்தை வந்து இந்த இந்த காலகட்டத்தில் வந்து இவங்க நடத்துவாங்கங்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணையில் நமக்கு வந்து தெரியுது. அதை வந்து இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடத்துவாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன காஷன் வந்து இந்த சனீஸ்வரர் கண்டினியூஸாக தன்னுடைய ராசியை பார்த்து கொண்டே இருப்பதனால் இம்மி அளவும் இவங்களோட ஹெல்த்தை வந்து இவங்க நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து முதல்ல இருந்து நம்ம திரும்பி திரும்பி இதையே சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதனால் இவங்க வந்து ஹெல்த்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தனக்கு வேணுங்கிற உடற்பயிற்சியையும் பிராணாயாமமும் வாக்கிங்கோ எது இருந்தாலும் அவங்க வந்து ரெகுலராக பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு இன்னல் கண் சம்பந்தப்பட்டோ பல் சம்பந்தப்பட்டோ இல்லை முதுகெலும்பு சம்பந்தப்பட்டோ இல்லை இதயம் சம்பந்தப்பட்டோ வந்தால் அதை நெக்லெக்ட் பண்ணாமல் முதல்லையே போய் மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் போய் காட்டிட்டு ரெகுலர் செக்கப் பண்ணிக்கிட்டு வருவது உங்களுக்கு நல்லது.